வணக்கம்ங்க, Mahalingam Real estate. நான் மகாலிங்கம் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. இல்லை இந்த வீடியோ யூஸ் இல்லைனா அடுத்தது நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்க தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கராங்க. இந்த தோப்பு தானுங்க. நல்ல ஒரு அளவு வயசு மரம்ங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. எல்லா மரமே ஒன்றை கண்ட மாதிரி காப்புங்க. பூமி பார்த்திங்கன்னா ஸ்கொயராக வருங்க, பாக்ஸ் ஓட்டம் இருக்குங்க. நல்லா காப்பு இருக்குனாலும் மட்டை இறங்கி நல்லா காப்பாக இருக்குதுங்க. ஒரு காப்பாக இருக்குங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியானாலும் இல்லை ட்ரிப்ளிகேஷன் ஃபுல்லாக இருக்குதுங்க. ட்ரிப்ளிகேஷன் போக இவர் தோப்புக்குள்ளே ஏகமாகவும் தண்ணி பாய்ச்சுறாருங்க. பாருங்க, என்றைக்குமே இந்த தோப்பு பொறுத்த அளவுக்கு தண்ணி பிரச்சனைங்கிறது இல்லைங்க. ஃபுல்லாமே ஏகமாக பாய்ச்சிக்கிறாங்க. ட்ரிப்ளிகேஷன்லையும் பாயறதுனாலங்க காப்பு நல்லா இருக்குதுங்க. அளவு வயசு மரம்ங்க. வாங்க கிணத்தை காட்டுறேன். வாஸ்துப்படி கிளம்பும் ஜலமுலையில் கிணறுங்க. பாருங்க, தண்ணி மேலால் இருக்குது. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் குடிமங்கலம் ஏரியாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எனக்கு மெயின் ரோட்டுக்கு பக்கம் தோப்பு வேணும்னு. இந்த தோப்பு வந்திருக்குதுங்க. ஏன்னா மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தானுங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கமாக போக்குவரத்துக்கு சௌகரியமாக இருக்கிற மாதிரி நிறைய கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த தோப்பு யூஸ் ஆகுங்க. ஏன்னா மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டரில் இந்த தோப்பு வந்துடலாமுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. தண்ணி பிரச்சனை என்றைக்குமே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 EB இருக்குதுங்க, ஒரு போர் இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையும் இல்லைங்க. இந்த தோப்போட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரா 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். மெயின் ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நிறைய தோப்பு வர்றது இல்லைங்க. அது இந்த மாதிரி வாட்டர் சோர்ஸான தோப்பு வர்றது இல்லைங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே தண்ணி ஏகமாக பாய்ச்சிருக்காரு பாருங்க.
தண்ணி பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தண்ணி சௌகரியத்தோட மெயின் ரோடு பக்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோப்பு யூஸ் ஆகுங்க. வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா தோப்பு இள வயசு மரங்க. தோப்பு பாக்ஸ் மாதிரி இருக்குதுங்க. நாலு கோடு ஒரே மாதிரிங்க. வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குதுங்க. மெயின் ரோடு பக்கம் இருக்குது. அதனால் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். இந்த தோப்பு பார்க்கணுன்னா என்னோட நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றிங்க.